ஸோ இந்த வாரம் விஜய் டிவியில் சண்டே ஸ்பெஷலாக ஒளிபரப்பாக போகிற சீரியல் கொண்டாட்டத்தில் இருக்கிற ரசிகர்கள் இந்த மாதிரி என்ன சீரியல் அது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ சன் டிவி சீரியல்களினுடைய ராஜா அப்படின்னா ரியாலிட்டி ஷோக்களினுடைய கிங்காக விஜய் டிவி இருந்துட்டு வருது. ஆடல் பாடல் காமெடி கேம் ஷோ இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை புத்தம் புதுசான ஒரு கான்செப்டில் ஒளிபரப்பு பண்ணி ரசிகர்களை பிடிச்சாங்க விஜய் டிவி. இப்போது விஜய் டிவி சீரியல்கள் மூலியமாகவுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்களை பிடிச்சிட்டு வராங்க. ஸோ எல்லா டிவிலையுமே மகா சங்கமம் அண்ட் நாற்பத்தி ஐந்து மணி நேர சீரியல் இந்த மாதிரி ஒளிபரப்பு அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா இப்போ சண்டே ஸ்பெஷலாக சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு வருது. இது வரைக்குமே பாண்டியன் ஸ்டோர்ஸ், மகாநதி, சிந்து பைரவி, தங்கமகள் இந்த மாதிரியான சீரியல்கள் வந்துட்டு ஒளிபரப்பாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியல் வந்துட்டு சண்டே ஸ்பெஷலாக ஒளிபரப்பாக இருக்குது. ஸோ அந்த வகையில் வர சண்டே அன்னைக்கு சாயங்காலம் ஐந்து மணிலேருந்து ஆறு முப்பது மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியல் வந்துட்டு ஒளிபரப்பாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக Siragadikka Aasai சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர ஹாப்பியில் தான் இருப்பாங்க. Because Vijay டிவியினுடைய டாப் சீரியலில் நம்பர் ஒன் பிளேஸில் பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியல் இருக்குது. ஸோ அதனால் இந்த வாரம் மொத்த கூட்டமும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு டிவி முன்னாடி ஈவினிங் வந்து உட்கார போகிறாங்க. ஸோ எனிவே நீங்கள் விஜய் டிவி சீரியல்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.